வணக்கம். இன்றைக்கி நாம் எள்ளு மாவு செய்யலாங்க. எள்ளு மாவில் நிறைய சத்து இருக்குங்க. ஒரு டம்ளர் கருப்பு எள்ளு எடுத்துருக்குறேங்க. இந்த எள்ளு நல்லா சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சுருக்கிறேங்க. இதை நம்ம வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த எள்ளு நல்லா படபடன்னு பொரியணுங்க. அது வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. வடைச்சட்டி ஏற்கனவே லைட்டாக சூடாக இருக்குங்க. இப்போ நான் எள்ளு படபடன்னு பொரியிற வரைக்கும் வறுத்துக்கிறேங்க. எள்ளு படபடன்னு பொரிய ஆரம்பிக்குதுங்க. நல்லா சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா படபடன்னு பொரியணுங்க. எள்ளு வறுத்தாச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாங்க எள்ளை. இந்த டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் எள் எடுத்தேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் துருவிய தேங்காய் பூ எடுத்துருக்குறேங்க. அதை வறுத்துக்கலாங்க. தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாங்க தேங்காயை. கருப்பு எள்ளு வறுத்தாச்சுங்க. இது கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறின பின்னாடி நம்ம இதை அரைச்சிட்டு வரலாங்க. இந்த கருப்பு எள்ளில் தாங்க நிறைய சத்து இருக்குது. மீன் சாப்பிட்டா அதில் என்ன ஒமேகாங்கிற ஒரு சத்து இருக்குங்க. அந்த சத்து இந்த கருப்பு எள்ளில் இருக்கிற இந்த தோலில் இருக்குங்க. கருப்பு தோலில் தாங்க மீன் சாப்பிட்டா கிடைக்கிற சத்து இந்த கருப்பு எள்ளு தோலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எள்ளில் சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்குங்க. இரும்பு சத்தும் நிறைய இருக்குங்க. மக்னீசியம் சத்து இருக்குங்க. எலும்பு தேய்மானத்தை இந்த கருப்பு எள்ளு தடுக்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு வெறும் எள்ளு அப்புறம் வந்து வெல்லம் போட்டு பொடிச்சு கொடுத்தா அதை சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி எள்ளு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்குங்க இந்த கருப்பு எள்ளு சாப்பிட்டா. இந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காக இது கூட தேங்காய் பூவு, பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் தூள் போட்டு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. இது முதல்ல நல்லா ஆறட்டுங்க. இதை பொடிச்சிட்டு வந்து அப்புறம் எள்ளு மாவு செய்கிறத பார்க்கலாங்க. எள்ளு ஆறிடுச்சுங்க. இதை நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. எள்ளு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. பச்சரிசி மாவு அரை டம்ளர் போட்டுக்கிறேங்க. துருவிய வெல்லம் போட்டுக்கிறேங்க. 1.25 டம்ளர் துருவிய வெல்லம் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக பிடிச்சா 1.5 போட்டுக்கலாங்க. இது கூட வறுத்த தேங்காய் பூங்க, அதையும் போட்டுக்கலாங்க.
எள்ளு மாவு கூட ஏலக்காய் பொடிங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டலாங்க. இது நல்லா புரட்டி நம்ம கை சூட்லேயே இதை வந்து உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. நல்லா கலந்தாச்சுங்க. இது வந்து இப்படியே உருண்டை பிடிச்சா வருதுங்க. ஆனால் பொல பொலன்னு உதிர்ற மாதிரி இருக்குங்க. இதை சாப்பிட்றப்ப எல்லாம் கீழே உதிர்ந்துருங்க. அதனால் ஒரு ஸ்பூன் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெயை சூடு பண்ணி இதில் ஊற்றணுங்க. உங்களுக்கு நெய் பிடிச்சா நெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேங்க. வடச்சட்டியில் நல்லெண்ணெய் சூடு பண்ணியிருக்கிறேங்க. அது இந்த மாவில் ஊற்றிக்கிறேங்க ஒரு ஸ்பூன். அப்போ தாங்க நல்லா உருண்டை பிடிக்க வரும். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ நல்லா புரட்டலாங்க. நம்ம குழந்தைகளுக்கு வெறும் எள்ளு, வெல்லம், ஏலக்காய் பொடி போட்டு இப்படி கொடுத்தா கசப்படிக்குங்க. அது குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு மாதிரி அந்த எள்ளு ரொம்ப வாசமாகவும் கசப்பாகவும் இருக்குங்க. இது மாதிரி தேங்காய் பூ, பச்சரிசி ஊற வச்ச பச்சரிசி, அதில் அரைச்ச மாவு, பச்சரிசி மாவு, தேங்காய் பூ, அப்புறம் ஏலக்காய் பொடி போட்டு இந்த மாதிரி கொடுக்கணுங்க. அப்போ தாங்க அந்த கசப்பு தன்மை தெரியாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாட்டி காலத்துலலாம் இப்படி தாங்க செய்வாங்க. இது தாங்க நல்லாயிருக்கும். தேங்காய் பூ வறுத்து போட்டதுனால இந்த எள்ளு மாவு ஒரு வாரத்துக்கு கெடாதுங்க. ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. அது ஒரு 15 நாளைக்கு கெடாமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா எள்ளு மாவு உருண்டை வர்றது நல்லா வருதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு குழந்தைகளுக்கு வந்தோன்னே கொடுக்கணுங்க. ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கசப்பே தெரியாதுங்க. எள்ளு உருண்டை நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. எள்ளு மாவு பாருங்கள், நல்லா அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லா எள்ளு மாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த எள்ளு மாவில் நிறைய சத்து இருக்குங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க, அதாவது உடம்பு மெலிஞ்சிருக்கிறவங்க எள்ளு மாவு சாப்பிடணுங்க. நம்ம எள்ளு வந்து எதுக்குமே எடுத்துக்கிறது இல்லைங்க. எள்ளு மாவு மட்டும்தாங்க சாப்பிடுவோம். ஒரு சிலர் எள்ளு சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. நாம் இந்த மாதிரி எள்ளு மாவு செஞ்சு குழந்தைகளுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தைராய்டு பிரச்சனை, மெனோபாஸ் பிரச்சனையெல்லாம் எள்ளு மாவு சரி செய்யுங்க. சுவாச மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த எள்ளு உதவி செய்யுங்க.
இளைச்சவன் எள்ளு சாப்பிடணும், கொளுத்தவன் கொள்ளு சாப்பிடணும் ஒரு பழமொழி இருக்குங்க. உடம்பு தேறாமல் மெலிஞ்சிருக்கிறவங்கள இந்த மாதிரி டெய்லி ஒரு எள்ளு மாவு சாப்பிட்டா உடம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி எள்ளு மாவு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கசப்படிக்காதுங்க. இதுதாங்க பாரம்பரியமாக பாட்டி முறையில் செய்கிற எள்ளு மாவு. அவ்வளோ தாங்க, எள்ளு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சத்தான ஆரோக்கியமான எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய எள்ளு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.